மறந்த பொழுதும் நான் உன்னை மறக்கவில்லையே. கண்ணு உறங்கும் பொழுதும் உன் எண்ணம் உறங்கவில்லையே. ராசாதி ராஜன் இருந்தா வேறேதும் கேட்கவில்லையே. ஏ ராமா என் பக்கம் இருந்தா வேறேதும் தேவையில்லையே. என்ன மறந்த பொழுதும் நான் உன்னை மறக்கவில்லையே. ஆசை வச்சேன் உள்ளுக்குள்ள பாசம் வச்சேன், ஆளான அண்ணன் கிளி நான். உன்னுள்ள போட வச்சேன், போட ஒரு மேல வச்சேன், நாம விட்டு நின்று நான். மாமி இல்லை வேற வழி தோணவில்லை, ஏதாச்சும் ஏங்கி நிற்கினா. உங்காத வெளின்னு போட்டு வச்சதாக மண்ணு உறாத ஒன்று பாடி ஒன்று மாகம் கேட்கவில்லையா மாமா, உன் ஏதாச்சும் வார்த்தை சொல்லையா. நான் என்ன மறந்த பொழுதும் நான் உன்னை மறக்கவில்லையே. கூட்டுக்குள்ள பூட்டி வச்ச பச்சை கிளி புன்னாரு கூட்டு விளங்கும். உலகமா ஒன்று குட்டுமறு போல வந்து இப்போதை கண்டு கொண்டிருக்கும். தோணித்தோம் உடம்பு பட்டு சத்தம் உன்னோடு ஊப்பியம் குலுங்கும். மூட்டையில போக விட்டு சத்தளிச்சு தாளம் தட்டும். முட்டையில பூ விட்டு சட்டு ரகம் தட்டும். உண்டாத படுங்குயில் நான் மாமாயே, கூடாம வாடும் மயில் நான். என்ன மறந்த பொழுதும் நான் உன்னை மறக்கவில்லையே. காசாத்திரக்கம் இருந்தா இனி வேறேதும் தோண இல்லையே.
மறந்த பொழுதும் நான் உன்னை மறக்கவில்லையே. உன் காசாத்தி பக்கம் இருந்தா இனி வேறேதும் தோணவில்லையே. உன்னை மறந்த பொழுதும் நான் உன்னை மறக்கவில்லையே. இன்னாருன்னு சொன்னா புரியுமா? கொஞ்சி கொஞ்சி பேசுவது கண்ணில் தெரியுமா? நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னா புரியுமா? அது கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா? உலகே அழிஞ்சாலும் உன்னுருவம் அழியாது. உயிரே பிரிஞ்சாலும் எதுவும் பிரியாது. உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் பொண்ணு மணி நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னா புரியுமா? அது கொஞ்சி கொஞ்சி பேசுற கண்ணில் தெரியுமா? நீ ஒன்று நான் வளர்த்தேனே, உன்னைத்தானே எண்ணித்தானே உன்னை சமைச்சேன் விட்டு குளிச்சேனே போலே உடுப்பேனே உன்னை. கிளி உண்டு உண்டு முடிந்து பிடிக்க உண்டு என் சம்மாராதம்மா. உன்னை உறங்காமல் உன்னால் தவிக்கும் பொண்ணு மணி நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னா புரியுமா? அது கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா? மாறாதம்மா. உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் பொண்ணு நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னா புரியுமா? கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா?
உலகே அழிஞ்சாலும் உன்னுருவம் அழியாதே, உயிரே பிரிஞ்சாலும் உறவேதும் பிரி. உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் பொண்ணு மணி நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னா தெரியுமா? கொஞ்சி பேசு கண்ணில் தெரியுமா? ஒன்று நான் கொடுத்தேனே, ஓ நீ தானே எல்லாம் உன்னை நான் கொடுப்பேனே, தானே. உன்னை வாழ வைக்க பின்னை உண்டறிய உன்னை வாழ வைப்பேன் கண்ணே. மாறாதம்மா. உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் பொண்ணு மணி சிக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் புரியுமா? அது கொஞ்சி கொஞ்சி பேசுற கண்ணில் தெரியுமா? உலகே அழிஞ்சாலும் உன்னுருவம் அழியாதே, உறவே பிரிஞ்சாலும் உறவேதும் உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் பொண்ணு நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் புரியுமா? அது கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா?